என்ன மக்களே, மூணு பேரும் ரெடி ஆயிட்டீங்களா? மூணு பேருமே ரெடி ஆயிட்டுமா. மூணு பேருமே ரெட் கலர் ட்ரெஸ் தான். அதுவும் மோனியும் ஷர்மியும் ஒரே மாதிரி ட்ரெஸ். எப்படி இருக்கு? சூப்பரா இருக்குமா. இது நானும் ஷர்மியும் நியூ இயர்க்கு எடுத்த ட்ரெஸ். எப்படிம்மா இருக்கு? ம், சூப்பரா இருக்கு. இதுதான் நீ எனக்கு தெரியாம எடுத்து வச்சியா? ஆமாம்மா. சரி வாங்க, எல்லாரும் கோயிலுக்கு கிளம்புவோம். கோயிலுக்கு வந்துட்டோம், வாங்க உள்ள போலாம். எப்படியோ திருப்தியா சுவாமியை பார்த்தாச்சு. ஆமாங்க்கா, வந்த முத நாளே திருப்தியா சாமியை பார்த்தாச்சு. சரி, அடுத்து பொதிகை மலைக்கு போவோமா? ஆ போலாமா. அம்மா, அப்படியே வெளியில நின்னோன்னா ஒரு பஸ் இருக்கு, அதுலயே ஏறி போயிடலாம். ஆ சரி. மது, அங்க ஒரு பஸ் வருது, அதுல ஏறிடுவோமா? ஆமாம்மா, அந்த பஸ் தான். மகி, பிள்ளைய கெட்டியமா பிடிச்சுக்க. கூட்ட நெரிசல்ல யாரா தூக்கிட்டு போனா கூட தெரியாது. ஆ சரிக்கா. இந்த பாருங்க, பஸ் வந்துருச்சு, ஏறுங்க ஏறுங்க. ஆத்தி, என்ன பெரிய மலை! ஆத்தி, எவ்வளவு ஆழமா இருக்கு, விழுந்தா அவ்வளவுதான். என்ன மோனி அக்கா? சருமி, கொஞ்சம் கீழே வா. என்னக்கா கீழே அவ்வளவு ஆழமா இருக்கு? ஆமா சருமி, நம்ம ரெண்டு பேரும் தள்ளியே நிக்கணும், வா. மகி, இங்க பாத்தியா எவ்வளவு பெரிய மலை? ஆமாக்கா, ரொம்ப பெரிய மலையா இருக்கு. ஏய் அரமண்டல், கொஞ்சம் கீழே பாரு. அரமண்டல் பயந்துட்டான். சரி வாங்க, எல்லாரும் போட்டோ எடுப்போம். போட்டோக்காரண்ணி, இப்ப போட்டோ எடுங்க.
ஆ சரிம்மா.
சரி, நேரம் ஆயிட்டு, எல்லாரும் கிளம்புவோம் வாங்க.